ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கினை கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வரும் வெள்ளிக்கிழமை உங்களுடைய மனதில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகின்றது. இன்றைய நாளில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தை தேடி வந்து நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்காக செய்து கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதன் காரணமாக என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த கருப்பன் சொல்வதை கேட்டு அப்படியே முடிவெடுத்து விட்டால் என் தங்க பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ எது வேண்டுமோ அதை அனைத்தையும் நான் நிச்சயமாக கொடுத்துவிடப் போகிறேன். அதனால் இந்த வாக்கினை கேட்கும் பொழுது பக்கத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான இடத்தில் தனிமையிலே நீ கேட்க வேண்டும். நீயாக நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்தாயானால் இதுவெல்லாம் நடக்காது என்று உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை உண்டாக்கி மேலும் மேலும் புதிய குழப்பங்களை உருவாக்கி விடுவார்கள். அதனால்தான் என் தங்க பிள்ளையே, இந்த வாக்கினை நீ தனிமையில் கேட்க வேண்டும் என்று உன் அப்பன் உன்னிடத்திலே அறிவுறுத்துகிறேன். தங்கமே, இந்த அப்பனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த பதிவினை நீ கண்களை மூடிக்கொண்டு கவனமாக கேட்க வேண்டும். நான் நேர்மையாக இருந்தேன், உண்மையாக நடந்து கொள்கிறேன், நியாயமான முறையில்தான் எல்லோரிடத்திலும் பேசுகிறேன். ஆனால் எனது வாழ்க்கையில் துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் என்று வாழ்க்கையில் தோறும் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து கொண்டே இருக்கிறதே. இந்த வாழ்க்கையே எனக்கு சோதனை காலமாக இருக்கிறதே. என் அப்பனே கருப்பா, இதிலிருந்து என்னை மீட்டெடுக்க மாட்டீர்களா என்று வேதனையோடு என்னிடத்தில் வந்து வேண்டுதல்களை வைத்தாயல்லவா? என் தங்கமே, மன நிம்மதி என்பது வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க வேண்டும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ மன நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுகிறாய் அல்லவா? சந்தோஷம் என்பதே என் வாழ்க்கையில் நிலைக்காதா என்று என்னிடத்திலே வந்து அன்போடு முறையிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, இப்பொழுது நீ மனதளவில் நொறுங்கி போய் கிடக்கிறாய். உன்னுடைய வேதனைகளை எல்லாம் கண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உனக்கு இந்த கஷ்டம் வந்து விட்டதா, உனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்து விட்டதா என்றெல்லாம் கூறி உன்னிடத்திலே துக்கம் விசாரிப்பது போல ஒவ்வொரு நாளும் ஒரே விஷயத்தை கேட்டு கேட்டு உன்னை சங்கடத்தில் ஆழ்த்துகிறார்கள் அல்லவா? பிள்ளையே, உனக்கு அருகில் இருப்பவர்கள் உனக்கு ஆறுதலாக பேச நினைப்பது இல்லை. உனக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசிவிடாமல் இருந்தாலும் சில செயல்களை எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், இப்படி யாராவது செய்வார்களா என்று உன்னை பற்றிய குறைகளை சொல்லி புறம் பேசி உன்னை நாள்தோறும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னை அதிகமாக அலட்சியமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒருபோதும் பயப்படாதே. இதுபோன்று புறம் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நீ உயர்வினை கண்டுவிட்டால் உன்னை புகழ்ந்து பேசுவதற்கும் தயாராகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நீ அவர்களுக்கு அடிமையாகவும் இருந்துவிடக்கூடாது. அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று தெரியுமா? சமயத்திற்கு தகுந்தது போல பேசி பச்சோந்தியைப் போல மாற்றி மாற்றி தன்னுடைய குணத்தை வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள். பிள்ளையே, உன்னை பற்றி புறம் பேசுபவர்களையும் எதிர்மறையான வார்த்தைகளோ எதிர்மறையான சிந்தனைகளோ அது எந்த திசையிலிருந்து வந்தாலும் யார் வாய மனதல்லவா, அதுவெல்லாம் அப்பன் ஒன்றை மட்டும் உனக்கு அனாவசியமானது என்பதை அவர்களுடைய வேலை தங்கமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுடைய வார்த்தைகளையும் ஒருபோதும் கண்டுகொள்ளாதே. உன்னுடைய மனது எப்போதும் இலங்கையிலிருந்து வந்தாலும் உன்னிடத்தில் இன்றைய நிலையில் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன், நீ மறந்து விடாதே. அவர்கள்.
உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ தட்டாமல் அப்படியே செய்ய வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் முன்னேற்றங்கள் கிடைக்க வேண்டுமோ அதுவும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையும் உயர்ந்த நிலையை அடையும். நீ நினைத்த வெற்றியை இந்த பிறவியிலேயே நீ அடைந்து விடுவாய் என்பதை நான் உனக்கு சத்திய வாக்காக கொடுத்து விடுகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத பாடத்தை நாம் நம்முடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட அனுபவத்தை தான் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீ பெற்றிருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மையான உறவு எது, போலியான உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இவர்களால் உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, யாரெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டார்கள், யாரெல்லாம் துன்பம் வரும் வேளையில் உன்னை விட்டு விலகிச் சென்றார்கள் என்பதையெல்லாம் இப்பொழுது அறிந்து விட்டாய் அல்லவா? தங்கமே, இப்போது அப்பன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். இப்போது இருக்கின்ற இந்த சோதனை காலமானது உனக்கு சாதனை காலமாக மாறிவிடும். அதன் பிறகு நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமைந்துவிடும். என் தங்கமே, அப்பன் சொன்னதை கேட்டு நீ சரியாக செய்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பண பிரச்சனைகளும் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் அனைத்தும் அடியோடு அழிந்து உனக்கு நல்ல வாழ்க்கையையும் வெற்றியையும் பொருளாதார தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உனது மனதில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை நீ உறுதியோடு கடைபிடிக்க வேண்டும். உனக்கு பிடிக்காதவற்றை நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். மற்றவர்களிடத்தில் நீ வாக்குவாதம் செய்வதையும் தேவையில்லாமல் விமர்சனங்களை செய்வதையும் நீ உடனடியாக விட்டுவிட வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு சில இடங்களில் தேவையில்லாமல் நீ பேசுவதையும் தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் நீ சாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் திருத்தி உன்மீதே வீண் பழியை சுமத்துவதற்கு சிலர் தயாராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் உன்னிடத்திலே கோபம் வெளிப்படும். அந்த இடத்தில் உன் கோபம் வெளிப்பட்டால் மனக்கசப்பு ஏற்படும் அல்லவா? நீ மேலும் கோபமாகி என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று அனாவசியமான வார்த்தைகளை எல்லாம் பேசி விடுவாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்துவிடக்கூடாது. உனக்கான மனப்பக்குவத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை நீ உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது இந்த அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. உனக்கு தூக்கம் வரும் பொழுது எல்லாம் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீராக ஓடுகிறது. உன்னுடைய வருமானமே உனக்கு போதுமானதாக இல்லை. செலவுகள் மட்டுமே உனக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த நவநாகரிக காலத்தில் அத்தியாவசியமான செலவுகளுக்கே நம் வருமானம் போதவில்லை. உனக்கே இப்படி பண பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பணத்தினை கடனாக வாங்கி இன்னொருவருக்கு கடன் கொடுப்பதும் மிக பெரிய தவறு என்பதை இப்பொழுதாவது நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மற்றொருவருக்கு ஜாமீன் போட்டு நீ கடன் பெற்று கொடுப்பதும் மிக பெரிய தவறு என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றைய காலகட்டத்தில் யாருமே உதவி செய்வதையெல்லாம் உண்மையாக நினைத்து பார்ப்பது கிடையாது. நீ எவ்வளவுதான் நன்றிகளை செய்திருந்தாலும் அதையெல்லாம் உடனடியாக மறந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ உடனடியாக நிறுத்திவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றி வந்தால் போதும் என் தங்கமே. வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதை தரக்கூடியதாக மாற்றி உனக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.